ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நாம் kathampa sampaar பார்க்க போகிறோம். கதம்ப சாம்பார்னால் எல்லா காய்கறியும் சேர்த்து நல்லா வேக வச்சு நம்ம சாம்பார் வைக்கிறத kathampa sampaar. அதுக்கு முன்னாடி நம் கையிலே அந்த சாம்பார் பொடி நம்ம செஞ்சு அரைச்சி ந சேர்த்தா இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். அதை தான் இப்போ செய்கிறேன். நெய் ஊற்றி வறுத்துப்பேன். இந்த சாம்பார் மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. முன்னாடி கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த தேவையான பொருளெல்லாம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொன்னிறமாக தீச்சல் விடாமல் நம்ம வதக்கி நம்ம எடுத்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு தெளிவான அளவு, தெளிவான செய்முறை, நல்ல விளக்கமாக தெரியும்னா என் சேனல் வீடியோவில் நான் சாம்பார் வீடியோ நிறையா போட்டிருக்கேன். அதில் இந்த மாதிரி பொடி அரைச்சி அரைக்கிறது எப்படி பதப்படுத்துறது எல்லாமே சூப்பராக போட்டிருக்கேன். போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது குறைஞ்ச டைமில் உங்களுக்கு பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக போட்டிருக்கேன். பக்கத்தில் துவரம் பருப்பை நல்லா அலசி எடுத்து வேக போட்டுட்டேன். தனியாக வெந்து நல்லா குழஞ்சி எடுத்துக்கணும். அது கூட நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன், மஞ்சள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி இதை வதக்கி நல்லா வறுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சாதான் நமக்கு சரியான பக்குவம் கிடைக்கும். இப்போது இந்த இந்த துவரம் பருப்பு பாருங்களேன், நல்லா கொதித்து கொதித்து உடைய உடைய கொழுகொழுப்பாக ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்துலேயே ஒரு ஆள் வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா தீச்சல் பிடிக்கும். துவரம் பருப்பு சீக்கிரமாக குழையிறதுக்கு மினரல் வாட்டர் சேர்த்துக்குங்க. கேன் தண்ணி சீக்கிரம் பருப்பு உடையும். இப்போ இந்த மாதிரி புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து அந்த புளி தண்ணியில் கொஞ்சமாக வெல்லம், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி, அதாவது புளி இரு புளிப்பு இருக்கணும், ஆனால் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படியே ஃபீல் பண்ணணும் லைட்டாக இருக்குன்னு. ஏன்னா நமக்கு அதை கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்கும் போது தண்ணி சுண்டும், புளிப்பு அதிகமாகும். இப்போ தாளிப்பு பார்க்கலாம். ஒரு பெரிய வாணல் எடுத்தாச்சு. அதில் ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றியாச்சு. அது கூட நம்ம ஐம்பது கிராம் கடுகு சேர்க்குறோம். நாங்கள் சமையல் செய்யும் போது எப்போவுமே குண்டு மிளகாய் தான் சேர்த்துப்போம். நல்ல வாசனையாக இருக்கும், காரமாக இருக்கும், சுவையாக கிடைக்கும். அதனால் இப்போது ஒரு நூறு மிளகாய் அளவுக்கு குண்டு மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். அப்படியே வதக்கி விட்டு அது கூட நமக்கு அந்த பத்தை உளுந்து பத்தை உளுந்து ஒரு முப்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போது கடுகு, குண்டு மிளகாய், பத்தை உளுந்து, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் உரிச்ச பூண்டு அரைச்சி சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு பூண்டு சேர்த்து அது கூட நம்ம உடைச்ச பச்சை மிளகா பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்குறோம். பொன்னிறமாக வதங்குறோம். இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, காய்கறி, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாத்தையும் வெட்டி எடுத்து ரெடியாக அலசி வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா இந்த பூண்டு வதங்கின உடனே இது கூட பச்சை மிளகா பச்சை மிளகா சேர்த்து இந்த கத்திரிக்காய் சேர்க்குற இல்லையா, நிறைய பேர் கத்திரிக்காய் அப்படியே சாம்பாரில் முழுசாக போடுவாங்க, இல்லைன்னா அப்படியே புளித்தண்ணி கூட வேகும் போது போடுவாங்க.
ஆனால் எண்ணெய் கூட வதக்கி போட்டால் தான் கத்திரிக்காய் நல்லா வாசனையாக இருக்கும், அது சாப்பிடும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த காய்கறி அளவு எல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருங்கைக்காய் சேர்த்துக்குங்க, மாங்காய் சேர்த்துக்குங்க. அந்த மாங்காவை கடைசியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் குழையாமல் நமக்கு முழுசாக இருக்கும்போது பார்க்கவும் சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இந்த சாம்பாருக்கு வெங்காயம் வெட்டும் போது இப்போ அள்ளி காமிக்கிற பாருங்களேன், இந்த மாதிரி குண்டு குண்டாக கட்ட கட்டமாக வெட்டுங்க. அப்போ தான் சாம்பாரில் பார்க்க நமக்கு சாப்பிட அதை வதங்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கின உடனே இது கூட காய்கறி, இந்த காய்கறியெல்லாம் குச்சி குச்சியாக, அதாவது நம்ம அந்த நூக்கல், சவு சவு, கேரட்டு, பீன்ஸு தோல் எடுத்து நல்லா ஸ்லைஸாக நீங்கள் வெட்டினா தான் நம்மளுக்கு நல்லா வேக்காடு இருக்கும், சாம்பார் கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், காய்கறி அனைத்தும் அந்த புளி தண்ணி கூடயே சேர்த்துட்டேன். இது கூட அதான் சொன்னேன் இல்லையா, நமக்கு எல்லா காய்கறியும் முருங்கைக்காய் இது கூட சேர்த்து இப்போ நமக்கு தக்காளி அங்கே சேர்த்துருக்கோம். அந்த தக்காளி நல்லா குழஞ்ச உடனே அதை அப்படியே எடுத்து இந்த புளி தண்ணி கூட சேர்த்துக்கிறோம். என் செய்முறை ரொம்ப ஈஸியான செய்முறை. அப்படியே பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு பக்கம் புளி தண்ணி கொதிக்க வைக்கிறோம், ஒரு பக்கம் வதக்குறோம், ஒரு பக்கம் நமக்கு தாளிப்பு போடுறோம், நமக்கு வேலையே முடியுது. ரொம்ப ஈஸி. இதை இன்னும் நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும், விளக்கமாக தெரியணும்னா என் சேனல் வீடியோவில் நிறைய சாம்பார் வீடியோ போட்டிருக்கேன். ஏன் என்னுடைய வீடியோலாம் ரொம்ப லாங்காக டைம் இருக்குன்னா, நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு புரியறதுக்காக தான் வீடியோ போடுறேன். நான் உங்கள் கண் பார்வைக்காக வீடியோ போடலை. அதனால தான் எப்போவுமே என்னுடைய வீடியோ டைம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் புரியணும்னா என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். இந்த காய்கறி நல்லா வேகிற வரைக்கும் நீங்கள் புளி தண்ணியை கொதிக்க வைக்கணும். அப்போ தான் சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் நமக்கு நல்லா அந்த துவரம் பருப்பு நல்லா வெந்து உடஞ்சி குழஞ்சி ரெடியாக இருக்குது. எப்போவுமே நாங்கள் மண்டபத்துலேயோ ஃபங்க்ஷனில் செய்யும் போது இந்த துவரம் பருப்பு வெந்த உடனே அடியில் அந்த குழஞ்ச பருப்பு நின்றுடும், மேலே தண்ணி நிற்கும். அந்த தண்ணியை ரசத்துக்கு வடிகட்டி எடுத்துடுவோம். இங்கே பாருங்கள், அந்த புளி தண்ணி அந்த காய்கறி நமக்கு அப்படியே நல்லா கொதிக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும், மணமாக இருக்கும். அது நல்லா கொதித்து கண்டிப்பாக நமக்கு ரொம்பவும் புளி தண்ணி சுண்டக்கூடாது, காய்கறி ரொம்பவும் வேகக்கூடாது. அந்த காய்கறி நம்ம அழுத்தி பார்த்தோ இல்லை சாப்பிட்டு பார்த்தோ வெந்துடுச்சு அப்படின்னா நம்ம பக்கத்தில் வேக வச்சிருந்த அந்த துவரம் பருப்பை ரசத்துக்கு தேவையான அந்த மேலே நிற்கிற தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு அப்படியே நம்ம குழஞ்சி இருக்கிற அந்த துவரம் பருப்பை இந்த புளி தண்ணி கொதிக்குது இல்லையா, அந்த காய்கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ அப்படியே தூக்கி அந்த வதக்கந்த இந்த பருப்பு கூட சேர்த்துக்கிறோம். கடைசியாக நம்ம வெட்டி வச்சிருந்த மாங்காய் கட்ட கட்டமாக குண்டாக குழையாத அளவுக்கு வெட்டி அதை அந்த காய்கறி கூட சேர்த்துட்டு இப்போது நம்ம அரைச்சலையா சாம்பார் பொடி, அந்த சாம்பார் பொடியை இப்போது நம்ம அப்படியே தூவானாப்பில் தூவி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம வேக குழைச்சி வச்சுருந்த துவரம் பருப்பு கூட இதை தூக்கி அப்படியே ஊற்றிடணும். அவ்வளோதான், சாம்பார் முடிஞ்சிடுச்சு. ஆனால் நல்லா ஒன்று முக்கியமாக நோட் பண்ணிக்கிங்க, முன்னாடியே நீங்கள் த ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது. சாம்பாரில் கடைசியாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதனால் முன்னாடி திட்டமான அளவுக்கு தண்ணி வச்சு துவரம் பருப்பில் தூக்கி ஊற்றி அதை நீங்கள் கிளறி பார்த்து தூக்கி ஊற்றவும் தெரியாது. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்படியே நம்ம நம்ம சாம்பார் இந்த சாப்பாடில் ஊற்றுற போது ஒரு பதம் தெரியல, அந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா சாம்பார் கொஞ்சம் ஆக ஆக ஆற ஆற அந்த துவரம்பருப்பு கெட்டியான தன்மை வரும். அதனால் கொஞ்சம் நீர் பக்குவமாக, ரொம்ப இல்லாமல் கரெக்டாக நீர் பக்குவமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் சாப்பாடு சூப்பராக இருக்கும். சாதத்தில் ஊற்றும் போது நல்ல ஒரு அந்த கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்கும். இப்போது இது மேலே கடைசியாக நம்ம பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நெய் நெய் கடைசியாக சேர்த்துக்குங்க. அதோடய ஃப்ளேவர் நமக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் தண்ணி சேர்க்குறேன். கடைசியாக அதை செக் தூக்கி அள்ளி ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன டிப்ஸ், இந்த மாதிரி சாம்பார், ரசம், வத்த குழம்பு செய்யும் போது கடைசியாக கேன் தண்ணி மினரல் வாட்டர் வாங்கி செய்யுங்க. ஒரே டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் கடைசியாக இப்போ பெருங்காயத்தூள் காமிச்சேன் இல்லையா, சாம்பாரை கொதிக்க வச்சு இறக்கி கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க, உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது நெய் சேர்த்து அந்த மேலே பாருங்களேன், நெய் அப்படியே மேலே நமக்கு மிதங்கி நிற்கிது, நல்ல வாசனை. சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த மல்லித்தழையும் கடைசியாக மேலே நம்ம தூவிட்டு நம்ம ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், தொடர்ந்து என் வீடியோவை பார்க்கும் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், உங்களுக்கு இன்னும் விளக்கம் புரியணும், இன்னும் செய்முறை தெரியணும்னா என் சேனலில் வீடியோ நிறையா போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக பாருங்கள், புரிஞ்சிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து உடனே எந்த சந்தேகம் இல்லாமல் சமையல் செய்கிற மாதிரி தான் போட்டிருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு வளர்ந்து ஒரு மாற்றங்களுக்கு இந்த வீடியோ ஒரு முன்னேற்றத்திற்காக கண்டிப்பாக தேவைப்படுகிறது.